Hello children, welcome to KIDS AREA. உயிர் எழுத்துக்கள் 12. அ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈசன், உ உடை, ஊ ஊதா, ஏ எலி, ஏ ஏணி, ஐ ஐங்கரன், ஓ ஒற்றுமை, ஓ ஓணான், ஔ ஔவை. ஆயுத எழுத்து 1. அக். அக் எஃகுவாள். Thank you children. Thanks for watching. குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.